Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து நம்ம நேற்று கட் பண்ண பாருங்கள், ரெடிமேட் டாப் வச்சு ஒரு டாப்பு. அந்த டாப்பை வந்து நம்ம எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அதுக்கு முன்னாடி கட்டிங் வீடியோ பார்க்காதவங்க கட்டிங் வீடியோ பார்த்துட்டு வந்து இதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரிஜினல் பீஸ் அடியில் வச்சுருக்கேன். வச்சுட்டு லைனிங் கிளாத்தை மேலே வச்சு இந்த மாதிரி பின் போட்டு எடுத்துக்கோங்க. பின் போட்டு எடுத்துட்டு எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி லைனிங்கை ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணி எடுக்கலாம். லைனிங் அட்டாச் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸ் ஆகிருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கத்தையும் நம்ம அதே மாதிரி நம்ம லைனிங் அட்டாச் பண்ணி எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் அளவில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிராஸாக வச்சு நம்ம அந்த கிராஸ் பீஸை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போ மேல் போர்ஷன் நம்ம இப்போ லைனிங் அட்டாச் பண்ண பாருங்கள், அதில் நம்ம அந்த நெக்கு பீஸில் வந்து நம்ம இந்த லைனிங் கிராஸ் பீஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி அங்கங்கே கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்துட்டு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணி அதுக்காக நம்ம ஸ்டிச் பண்ணோம் பாருங்கள், அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸ் ஆகிருக்க பீஸை எல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இது ஹெம்மிங் பண்ண போகிறதில்ல, மிஷின்லேயே வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண பாருங்கள், அந்த அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணி தையல் போட்டு எடுக்கலாம். இதே மாதிரி அந்த பேக் பார்ட்டையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பேக் பார்ட்டை வந்து நெக்கு வந்து ஸ்டி உள் பக்கமாக திருப்பி நம்ம ஹெம்மிங் ஸ்டிச் பண்ணோம் பாருங்கள், அது பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு ஷோல்டர் ரெண்டையும் அட்டாச் பண்ணி எடுக்கலாம். இதில் வந்து பேக் பார்ட்டு அந்த நம்ம ஸ்டிச் பண்ண பாருங்கள் ஹெம்மிங் வச்சு அதை தனியாக விட்டுட்டு மிச்சம் உள்ள பக்கத்தை நம்ம ஷோல்டர் அட்டாச் பண்ணி எடுக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம பேக் பார்ட் வந்து நம்ம உள் கிராஸ் பீஸ் வந்து வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணல பாருங்கள் உள் பக்கமாக வச்சு அதை வந்து இந்த மாதிரி நம்ம உள் பக்கமாக வச்சு நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நெக்கு ஃபினிஷ் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் நல்லா நீட்டாக இருக்குது. அதுக்கப்புறமா உள் பக்கமாக எடுத்து நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு இப்போ நம்ம வந்து செஸ்ட் அளவு வேஸ்ட் அளவில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் அளவு வந்து பன்னிரெண்டரை இன்ச்சு, வேஸ்ட் அளவு வந்து பத்து இன்ச்சு. அதை நம்ம மார்க் பண்ணி எடுக்கலாம்.
அடுத்த பக்கத்துலேயும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து எனக்கு இது வந்து எக்ஸ் பீஸு தகையில், அதனால் நான் எக்ஸ்ட்ரா பீஸு நான் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கத்துலேயும் இதே அளவு ஒரு ஒன்றரை அள இன்ச் அளவில் நம்ம பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து கீழே வந்து நம்ம ஸ்லீவ் ரவுண்ட் இருக்கு பாருங்கள், அந்த இடத்த இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். அடுத்த ஸ்லீவையும் அதே மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா மேல் போர்ஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து ஸ்லீவை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சென்டர்லேருந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்தையும் நம்ம அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுக்கலாம். ரெண்டு தையல் போட்டு எடுக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து ஸ்லீவ் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாடி போர்ஷன் நம்ம மார்க் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதை அப்படியே ஸ்டிச் போட்டுட்டு வாங்க. வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து அளவு டாப்லேருந்து ஆம்கோல் கரெக்டாக இருக்கா நம்ம மார்க் பண்ணிடுறே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ரவுண்டாக அளவு டாப்பில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸாக இருக்க பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம், அடுத்த பக்கத்தையும் நம்ம இதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து கீழ் போர்ஷன் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக அந்த மெயின் கிளாத்தை எடுத்துக்கோங்க. மெயின் கிளாத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். ஜாயின் பண்ணி வச்சதுக்கப்புறமா நமக்கு இடுப்பு நம்ம மேலே என்ன ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பாடி போர்ஷனு, அது வந்து அளவு கரெக்டாக இருக்குது, இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இது கூடுதலாக இருந்தால் நம்ம அங்கங்கே ஒரு டாட் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம் உள்பக்கம் மட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு டாட்டை நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு இன்ச் அளவில் இந்த மாதிரி டாட்டு பிடிச்சிக்கோங்க.
பாருங்கள், நம்ம இப்போ எல்லாத்தையும் டாட் பிடிச்சிட்டோம். பிடிச்சதுக்கப்புறமா பாடி போர்ஷனை இதான் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம லைனிங்கை நம்ம இதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். லைனிங்கு லைனிங்கு அதே மா லைனிங்கை உள்பக்கமாக வச்சு இதுக்கு மேலே வச்சு ஒரு நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து பாடி போர்ஷன் இதான் கரெக்டாக இருக்கான்னு ஒருக்கா கூட செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அதை அதுக்கு அதில் வச்சு பாடி போர்ஷனை நம்ம கீழ் கீழே உள்ள இதுக்கு கூட வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு நீங்கள் நம்ம தையல் விட்டுருப்போம் பாருங்கள், ஆஃப் இன்ச்சு அந்த அளவிலே ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கஸ்டமருக்கு ரொம்ப இஷ்டப்பட்டுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.